இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, இங்கே வந்திருக்கும் பத்திரிகை அன்பர்களே, மேலும் இந்த இடத்தை அளித்திருக்கும் நிர்வாகத்திற்கும் பெப்சியிலிருந்து இங்கே வந்திருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரையாவது மறந்திருந்தால் உதட்டளவில் மறந்திருப்பேனே ஒழிய உள்ளத்தளவில் அல்ல. நான் இப்போ கூட சொன்னாங்க, இவங்கெல்லாம் வந்து ஷால் போடணும், அதெல்லாம் போடணும். ஷால் போடுறதெல்லாம் அடுத்ததாக இருக்கட்டும், முதல்ல என் மக்களை பார்த்து நான் பேசிடுறேன், சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கால் உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டார், இனிமேல் வரவே மாட்டார். வரமாட்டாருன்னு சொன்னால் பரவாயில்ல, வரவே மாட்டாருன்னு அவ்வளோ பெருசாக இழுக்கக்கூடாது இல்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு மனிதனுக்கு இப்போ ரோட்டில் போகும்போது கூட ஒரு மனிதன் ஏதோ விழுந்துட்டான்னா டக்குன்னு தூக்கி விடணும்ல. அது தூக்கி விடுறதை பட்டு அவன் விழுந்துட்டான் பார்த்தியான்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஆனால் அவர்களெல்லாம் சொன்னதினால்தான் நானும் இந்த வேகமாக நடந்து வர ஆரம்பித்தேன். ஏன்னா நம்மளை சொல்லக்கூடாது. நான் இதில் வந்து விடுவேனோ என்ற ஒரு பயத்தில் சொன்னார்கள். கடைசியில் தேர்தல் ரிசல்ட் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர்கள் வரவே மாட்டார்கள் என்று ஆயிடுச்சு. நான் நம்முடைய மக்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அவங்க வேலை தராங்க, இவங்க வேலை தராங்கன்றதுனால உங்களுக்கு குறைச்சிக்க சொல்லலை. ஆனால் நம்மால் ஒருத்தன் வேலை செய்கிறான், அவனோட போய் போட்டி போடாதீங்க. அவனுக்கும் வேண்டும் வேலை, நமக்கும் வேண்டும். அது இல்லைன்னு சொல்லலை, அதை ஒப்புக்கொள்கிறேன். அதனால் நீங்களெல்லாம் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டாலே இந்த ஒரு யூனியன் அல்ல, பெப்சியை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் தான் சொல்லிக்கொள்கிறேன். நாங்கள்லாம் இருக்கும்போது, அதாவது அப்போ ஆக்டிவாக ரொம்ப இருக்கும்போது பெப்சியே கதின்னு கிடப்போம். கேட்டு பாருங்கள், சாமிநாதனுக்கு நல்லா தெரியும் என்னை பற்றி. நான் இந்த தகராறுக்கு இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். எனக்கு வந்து அதனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 படம் போயிருக்கும். அதை பற்றி கவலை இல்லை. 300 படம் போனாலும் 30,000 பேருடைய வாழ்த்து இருக்குல்ல, அது ஒன்று போதும்.
அதற்காக சொல்லிக் கொள்கிறேன். இப்போ கூட சாமிநாதன் அவரை சொன்ன வந்தார், இவர் வந்தார், எல்லாரும் வந்துடுறாங்க. செந்தில் கிந்தில் எல்லாரும் இருக்காங்க. செல்வமணி தன்னுடைய நிலையை சொல்லிவிட்டார், அதனால் அவர் இல்லை. நான் எப்பொழுதுமே நாடோடி மன்னனில் வந்த புரட்சித் தலைவரை போல் நீங்கள் மாடியில் இருந்து கீழே பார்க்கிறீர்கள், நான் கீழே இருந்து மேலே பார்க்கிறேன். இதுதான் வித்தியாசம். நம்ம மக்கள் மாதிரி நல்லவங்க யாருமே கிடையாது, பொதுவாக யாரும் கிடையாது. மிகவும் நல்லவர்கள், வல்லவர்கள். இந்த பாருங்களேன், இவ்வளோ தூரத்தில் வந்திருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இப்போ தான் அந்த கூட்டம் வச்சோம், இப்போ திருப்பி இந்த கூட்டம் வைக்கிறோம், வருவாங்களான்னு யோசித்தேன், வந்துட்டாங்க. நீங்கள் வந்ததற்கு மறுபிறவி என்று ஒன்று இருந்தால் உங்கள் பாதங்களாக பிறக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் நிச்சயம் உங்களோடு உறுதுணையாக இருப்பேன், நான் இருக்கும் வரை. ஏன்னா நானே இருந்துக்கிட்டு இருக்கக்கூடாதே, ஒரு போர் அடிக்கும்ல, வேறு யாராவது வரட்டும், அது தவறல்ல. அனைவருமே வர வேண்டும், அனைவரும் பங்கு பெற வேண்டும், நல்லது கெட்டது அத்தனைக்கும் அனைவரும் பங்கு பெற வேண்டும் என்பதை மட்டும் சொல்லி, அந்த பழைய கட்டடம் இருந்த இடத்தில் இடித்து புதுசாக ஏறத்தாழ கட்டிவிட்டார்கள். இன்னும் 15 நாள் தான் இருக்கிறது. அது தொடர்ந்து அதில் நாம் சென்று விடுவோம். நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், எங்கே இருந்தாலும் உங்களோடு தான் இருப்பேன். அதுதான் முக்கியம். அது வெறும் இடம் மாற்றம் தானே. இடம் மாற்றத்திற்கும் மனது மாற்றத்திற்கும் சம்பந்தம் ஒன்று இல்லை. அதனால் நீங்கள் இதே போல் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும். நம்மளை மட்டும் பார்க்குறாரு, அங்கே பார்க்க மாட்டுறாரு, இல்லை அவங்களோட மட்டும் பேசுகிறாரு, எங்களோட பேச மாட்டுறாரு, அப்படிலாம் இருக்கக்கூடாது. அனைவரோடும் பேச வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இருப்பவன் நான். அதனால் தயவு கூர்ந்து நீங்கள் வந்த அத்தனை பேரும் உண்மையிலே உங்கள் பாதங்களை தொட்டு, என்னோடு சின்னவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் உங்கள் பாதங்களை தொட்டு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.